E-Behind நேயர்களுக்கு வணக்கம். E-Behind சேனல்ல நிறைய சாதனையாளர்கள், நிறைய அறிவார்ந்த சமூகத்தில் பயணித்த நிறைய மா மனிதர்கள் அப்படிங்கிற வரிசையில் நிறைய பேர்த்த நம்ம நேர்காணல் செஞ்சுட்டு வரோம். அதர வரிசையில் நாம் இன்னைக்கு நேர்காணல் செய்ய போகிற நபர் Vriksha construction and senior living developers நிறுவனத்தின் தலைவர் colonel doctor M Baskaran sir அவர்களை தான் இன்னைக்கு நேர்காணல் செய்ய போகிறோம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். E-Behind நேயருக்கும் அந்த டீம் அவர்கள் அவர்களுக்கும் வணக்கம்.
கர்னல் அப்படின்னு இருக்கு உங்க நேமுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு. அது இல்லாம புரியாம எனக்கு புரியாத இன்னொரு விஷயம் வந்து சீனியர் லிவிங், அது கொஞ்சம் விளக்கம் தர முடியுங்களா?
ஓகே, இப்போ என்னோட கேரியர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் I started my career, நான் காலேஜ் படிக்கும்போது civil engineering I have taken. அதுக்கப்புறம் மிலிட்ரியில் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர் என்ன சர்வ் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு more than twenty years serve பண்ணதுக்கப்புறம் தென் நான் வெளியே வந்து ஒரு கார்ப்பரேட்டில் இருந்தேன் நான் எல்என்டியில். ஸோ எல்என்டியில் வந்து என்ன அந்த கார்ப்பரேட்டில் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் சீனியர் லிவிங்கை ஸ்விட்ச் ஓவர் பண்ணேன் நான். I was a founding director of that you know ஒரு கம்பெனி, சீனியர் லிவிங் கம்பெனி. அதுக்கப்புறம் I started my own company, entrepreneur. So I sail through you know ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருந்திருக்கேன், ஒரு ஏன்னோ ஒரு இன்னொரு கார்ப்பரேட்டில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கேன். அதே போல் ஒரு இன்னொரு கம்பெனிலையும் நான் வந்து இந்த சீனியர் லிவிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட ஓன் ஆண்டர்ப்ரனர் நானும். ஸோ ஆல் வாக்ஸ் ஆஃப் லைஃப்பில் வந்து நான் கொஞ்சம் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். So this what no like how an army person to you know
Okay okay
business, இந்த சீனியர் லிவிங் எப்படி வந்திருக்கேன். Construction construction is my passion.
okay sir, construction ஒரு ஞாபகம் வருதுங்க. இப்போ ஒண்ணுமே தெரியாம ஒருத்தவங்க வீடு வாங்குறதுல பண்ற தவறுகள் என்ன நினைக்கிறீங்க?
ஒருத்தர் வந்து சப்போஸ் நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் என்ன உங்களோட ரெக்குவயர்மெண்ட் என்னங்கிறத you to first நீங்கள் வந்து அதை டிசைட் பண்ணணும்.
ஆ
உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் வந்து அப்பார்ட்மெண்ட்டா இல்லை வில்லாவா? ரெண்டுக்கும் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு வில்லா வாங்குறீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கன்சர்வேட்டிவ் மைண்ட் செட் இந்த பீப்புள் இங்கே இருக்குது. அதே மாதிரி சிட்டி மெட்ரோலாம் போனீங்கன்னா அவங்களுக்கு வேறு மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். அது என்ன இமீடியட்டாக வந்து ஈவன் அப்பார்ட்மெண்ட் வாங்கினா கூட அது ரீசேல் வேல்யூ இருக்கும். பட் இங்கே மக்கள் நினைக்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓ நம்மளுக்குன்னு ஒரு நிலம் இருக்கணும், ஒரு piece of land I should own.
ம்
Tomorrow வந்து எனக்கு வந்து இந்த வீடு இல்லை, இன்னொரு வீடு நான் பிள்ளைங்க கட்டுறாங்க அப்படின்னா மாடிஃபை பண்ணி மாற்றி கட்டிக்கலாம், provided I have the land with me.
ஸோ அந்த ஒரு ஃபீல் வந்து கோயம்புத்தூரில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து லேண்டை வாங்கும்போது அதுக்கு வந்து என்னென்ன சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அந்த லேண்ட் வந்து நீங்கள் வாங்குற இடம் வந்து ஒரு லே அவுட்டா, கேட்டட் கம்யூனிட்டியா, இல்லை இண்டிபெண்டான ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஒரு வில்லா வாங்குறீங்களா, அது ரெசிடென்ஷியல் கேட்டகரியா, இல்லை என்ன கேட்டகரியில் அந்த லேண்ட் இருக்குது, அதை பார்க்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு லே அவுட்டில் வாங்குறீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் ஆகிருக்கும் அது.
ம்
இல்லை தனியான ஒரு ஐசோலேட்டட் இடத்துல ஒரு லேண்ட் வாங்குறீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கணும், மாஸ்டர் பிளானில் செக் பண்ணிங்கன்னா அந்த இடம் வந்து வேறு ட்ரபுள் ஏதாவது இருக்கா. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷனில் தான் நேஷனல் ஹைவேஸ் எக்ஸ்பேன்ஷன் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு இல்லையா. ஸோ மாஸ்டர் பிளானில் வந்து அது இருக்க மாதிரி எப்படி இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும்.
ஓகே.
அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
எங்கே செக் பண்ணணும் சார் அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்?
ஆன்லைன்லேயே இருக்குது. இப்போ இப்போ வந்து மா மாஸ்டர் பிளானில் ரெடி ஆகிடுச்சு, ஆன்லைன்லேயே இருக்குது.
ஓ
இல்லைனாலும் நீங்கள் வந்து இப்போ லோக்கல் பிளானிங் இருக்குது கோயம்புத்தூரில், எல்பிஏ பஞ்சாயத்து இருக்குது.
எல்பிஏ நம்ம ஓகே ஓகே ஆ ஆ ஓ ஓகே
அங்கே நீங்கள் வந்து அங்கே ரெக்கார்ட்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது வந்து அது வந்து வெதர் அந்த லேண்ட் வந்து நீங்கள் வாங்கலாமோ, வாங்குறதுக்கு தகுதியான ஒரு அடிப்படை காரணங்கள்லாம் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ஓகே.
அப்புறம் நீங்கள் ஆன்லைனில் ஈஸி பார்ப்பீங்க எப்போவுமே நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து சூட்டபிலிட்டி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் போய்டுவீங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் ஃபஸ்ட்டு வந்து ஈஸி, ஏதாவது இல்லை வில்லங்கம் இருக்கா, என்கம்பரன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பீங்க.
Okay
அது வந்து part of the registration process.
okay
So அது வந்து நீங்கள் அதை அதை பார்க்கணும், என்ன கைட்லைன் வேல்யூ இருக்குது.
okay okay
so அதனுடைய அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் அதெல்லாம் இருக்கும் அது ஆக்சுவலாக.
okay okay
so இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஃபஸ்ட்டு லேண்டை நீங்கள் வந்து அக்வயர் பண்ணணும்.
okay
சில கம்யூனிட்டியில் வந்து லேண்டோட சேர்த்து வீடும் கொடுப்பாங்க. இப்போ லேண்டோட சேர்த்து வீடும் கொடுக்கும்போது நீங்கள் அதுக்கு வந்து டோட்டல் யூனிட் காஸ்ட் வரும். அப்போ கன்ஸ்ட்ரக்ஷனில் என்னென்ன நீங்கள் சில விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது அது ஒரு இன்னொரு தனி Subject அது.
okay okay. இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன டாபிக்லேயே இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது எல்லாமே புது புது வேர்டாக இருக்குங்க.
ம்
ஒரு மிடில் கிளாஸ் இண்டிவிஜுவலுக்கு இதை போய் கேட்கறதுக்கு தயங்குறாங்க சார். நீங்கள் சொன்ன எல்பி இந்த டாக்குமெண்ட் மாஸ்டர் காப்பிலாம் போய் நம்ம போய் எப்படி யாரை கேட்குறதுன்னு தெரியாம ஒரு அட்வொகேட்டுக்கு ஒரு நாமினல் ஃபீஸ் கொடுத்துட்டு நம்ம அதை செக் பண்ணால் மட்டும் போதுமா? அதை தாண்டி ஏதாவது விஷயம் இருக்குங்களா?
இன்னைக்கு வந்து இருக்க டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து என்ன வந்து நான் அந்த லேண்டு நான் வாங்குறேன், அதுக்கு என்னென்ன செக்லிஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு ஆன்லைன்லேயே கைடன்ஸ் நிறையா இருக்குது.
ஆ ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது இல்லையா, சாட் ஜிபிடி இல்லைன்னா அந்த பர்ப்ளெக்சிட்டி அந்த மாதிரி நிறையா இருக்குது.
எஸ் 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 எஸ்.
ஆக்சுவலாக ஒன்றுமே பண்ண வேண்டாம், நான் இன்றைக்கி நிலம் வாங்க போகிறேன், இதுக்கு வந்து என்ன செக்லிஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒன் டு டென் எல்லாம் கொடுக்கும்.
ம் ம் ஓகே ஓகே.
இது நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டல் இருக்குது ஆக்சுவலாக இல்லையா, கார்பரேஷன் போர்ட்டல் எல்லாம் இருக்கு இல்லையா, இன்டர்நெட், அதுலேயே வந்து கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஓகே
அது என்னென்ன பண்ணணும், ப்ராசஸ் என்னென்ன பண்ணணும் வாங்குறதுக்கு, அதே போல் லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டோட அதுவும் கைடன்ஸ் கைட்லைன்ஸ். ஸோ கைட்லைன்ஸ் வந்து அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்கு, கார்பரேஷனும் கொடுத்துருக்கு. நீங்களும் நீங்கள் தனியாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து அந்த டெக்னாலஜி ஃபெசிலிட்டிஸ்லாம் உங்களுக்கு நோஹவ் தெரியும்.
ஓகே.
ஸோ அதை பேஸ் பண்ணி என்னென்ன நீங்கள் வந்து அதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் தயார் பண்ணிக்கணும்.
ஆனால் இன்னொரு கேள்வியும் உண்டுங்க சார். இது என்னன்னா, படித்தவங்களுக்கு இந்த மாதிரியான டெக்னாலஜி, இந்த மாதிரி விவரங்கள் எல்லாம் கேட்குறோம் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் ரொம்ப சாமானியர்கள் அவங்க வந்து ஒரு வீடு வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா அவங்களுக்கு எப்படி அந்த தகவல் போய் சேரும் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்கு.
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து என்னென்னா, இப்போ எல்பிஎஸ்ன்னு இருக்காங்க. ஆக்சுவலாக லைசன்ஸ் பில்டிங் சர்வேயர்ஸ் ஒவ்வொரு இடத்துல இருக்காங்க.
ஓ
பஞ்சாயத்து லெவல் வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ரெப்யூட்டட் டாக்குமெண்ட் ரைட்டர் இல்லைன்னா எல்பிஎஸ் லைசன்ஸ் பில்டிங் சர்வேயர் அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து எல்லாரும் உங்களோட டாக்குமெண்ட், பேரண்ட் டாக்குமெண்ட்லேருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அதை படித்து பார்த்துட்டு அந்த லீகாலிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க.
ஓ ஓ okay
இதை வந்து வாங்கலாமா வாங்கக்கூடாதா என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க.
okay
இல்லாட்டினா லாயர் இன்னும் ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிளியராக போகணுன்னா லாயர்கிட்ட கொடுத்து நீங்கள் லீகல் ஒப்பீனியன் கேட்கலாம்.
okay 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 okay
legal opinion அவர் வந்து லாயர் வந்து ப்ராப்பராக அதை வந்து ரிட்டன் டாக்குமெண்ட்டாக எழுதி கொடுப்பாங்க உங்களுக்கு லீகல் opinion.
okay okay
அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது ஒரு ஆத்தென்டிகேட்டட் டாக்குமெண்ட்டாக இருக்கும்.
ம்
இன்னொன்று வந்து என்னென்னா, நாளைக்கு வந்து நீங்கள் லோன் போகிறீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து பேங்க்ஸ் அவங்கவுங்க அவங்கவுங்களோட பேனல் லாயர்ஸ் வச்சுருப்பாங்க.
ம் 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 ம்
பட் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு லாயரை தேடும் போதே அந்த மாதிரி நீங்கள் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பேனல் லாயர்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்ககிட்ட போனாலும் இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஸோ இப்போ லேண்டு வாங்கிட்டோம், டாக்குமெண்ட்ஸ் செக்லிஸ்ட்லாம் பண்ணிட்டோம், எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம்
பூமி லேண்டு நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டோம்.
ம்
இப்போ இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடை வந்து நம்ம எப்படி இந்த மாதிரி செக் பண்ண முடியுமா? எந்த மாதிரி தரமாக கட்டியிருக்காங்களா, என்ன மாதிரி கம்பி யூஸ் பண்ணி எதுவுமே நம்ம செக் பண்ண முடியாது இல்லைங்க சார். என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் அதாவது கட்டி முடித்த வீட்டை சொல்கிறீங்க,
முடிச்ச வீடை வாங்க போகிறேன் நான். எனக்கு வந்து இது நான் கட்டுறதுக்கு எனக்கு தெரியல, எனக்கு பயம், எனக்கு வந்து டைம் இல்லை, கட்டின வீடை வாங்க போகிறேன். அதோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது நம்ம செக் பண்ண முடியுமா?
அது போஸ்ட் பண்ணலாம். அது போஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வேல்யூவேஷன் இருக்குது.
ஓ, ஓகே.
நான் வந்து ஆக்சுவலாக எஃப்ஐவி குவாலிஃபைட் பண்ணிக்கலாம்.
கட்டின வீடு நம்ம செக் பண்ணிக்க முடியும். ஓ,
அது எப்படி பண்ணுறதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் அந்த ட்ராயிங்கை வந்து நீங்கள் வாங்குங்க. அந்த ட்ராயிங்கில் வந்து அந்த ஃபவுண்டேஷன் வந்து ஒரு தளத்துக்கா இல்லை ரெண்டு தளத்துக்கா மூணு தளத்துக்காங்கிற அதில் போட்டிருப்பாங்க.
ஓகே ஓகே.
ஸோ அதில் வந்து எவ்வளோ ஃபவுண்டேஷன் என்னங்கிறது வந்து அந்த டீட்டெயில்ஸ் இருக்கும்.
இப்போ ஒரு தளத்துக்குன்னா என்ன ஹைட்ல இருக்கணும் சார்?
அது அந்த சாயில் கண்டிஷனை பொறுத்து.
Okay okay
இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடு நீங்கள் கட்டுறீங்க, இப்போல்லாம் வந்து சாயில் ஸ்டடி பண்ணுறாங்க.
okay okay
பழைய வீடுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சாயில் ஸ்டடிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க.
okay
அக்கம் பக்கத்தில் ஓ இங்கே அஞ்சு அடி இருக்கா, இங்கே நாலு அடி இருக்கா, சரி நாலு அடி கட்டு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு அந்தாஜாவில், அதாவது அப்ராக்சிமேஷனில் போயிருப்பாங்க.
okay okay
சில பேர் பை எக்ஸ்பீரியன்ஸ் மேஸ்திரி இல்லைன்னா கான்ட்ராக்டர்ஸ் இல்லைன்னா இன்ஜினியர்ஸ், அது by you know visual inspection, field inspection சில மெத்தட்ஸ் இருக்குது எங்களுக்குமே.
okay
ஒரு பிட்டை தோண்டி க்ரோபார் இன்ஸ்பெக்ஷன் சொல்லுவாங்க. அது ஒரு க்ரோபார் எடுத்து நீங்கள் என்ன leave it at a particular height அப்படின்னா அது எவ்வளோ உள்ள பெனட்ரேஷன் பண்ணுதுங்கிறது வந்து, இல்லாட்டினா S P T standard penetration test அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
okay okay
இதெல்லாம் engineering method of doing the Soil study.
ஓ ஓ
எந்த ஒரு பில்டிங்குமே சாயில் ஸ்டடி வந்து ரொம்ப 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 முக்கியம்.
ஓ
அதை வந்து நிறைய பேர் வந்து அதை நெக்லெக்ட் பண்ணிடுறாங்க ஆக்சுவலி.
ஓ நான் இது வரையும் யாரும் பண்ணி கேள்விப்பட்டதே இல்லை சார்.
நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஆனால் சாயில் ஸ்டடி வந்து ஒரு ஏரியாவுக்கு சாயில் ஸ்டடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஏன்னா அதுதான் ஒரு பேசிக் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆக்சுவலாக. அந்த ஃபவுண்டேஷன் டெப்த்தை டிசைட் பண்ணுறது தான் வந்து அந்த சாயில் ஸ்டடி.
ஓகே.
என்ன மாதிரி சாயில், என்ன மாதிரி ஸ்ட்ரேட்டா, இது களிமண் பூமியா இல்லை செ செம்மண் பூமியா, இல்லை அந்த இடத்துல வந்து என்ன சொல்லுவாங்க, அது சட்டுக்கல்னு சொல்லுவாங்க, அதாவது மூரம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஹார்ட் ஸ்டேட்டாக வருது.
ஆ ஆ ஓ ஓ கல் ஆமாம், கேள்விப்பட்டேன். ஆ ஆ ஆ ஆமாம்,
சாயில்லையுமே வந்து சாஃப்ட் ஸ்டேட்டாக, ஆ அந்த மாதிரி ஹார்ட் ஸ்டேட்டாக எங்கே வருதுங்கிறத பார்ப்பாங்க.
பாறை பூமிம்பாங்க. ஓகே.
அதை வச்சு தான் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் டிசைன் பண்ணுவாங்க.
ம்
இப்போ என்னென்னா ஒரு வீடு வந்து ஒரு ஒரு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன், ஒரு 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 பத்து டன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங்.
okay okay
பத்து டன் நம்ம வந்து தாங்குற மாதிரி அந்த நிலம் இருக்கா, அந்த நிலம் வந்து பன்னெண்டு டன் தாங்கினாதான் பத்து ton building வந்து அது அது வந்து தாங்கி பிடிக்கும்.
okay okay okay
ஆனால் எட்டு டன் தான் அது தாங்குற மாதிரி ஒரு சாயில் ஸ்டேட்டாக இருக்குது. ஆனால் பத்து டன் பில்டிங்கை நீங்கள் கட்டுறீங்கன்னா அப்போ தான் வந்து என்ன ஆகும், செட்டில்மெண்ட் ஆகும்.
okay okay
settlement அப்படியே செட்டில்மெண்ட் ஆனால் பிரச்சனை கிடையாது. ஆனால் டிஃப்ரென்ஷியல் செட்டில்மெண்ட் ஆகும், முன்னாடி கொஞ்சம் செட்டில் ஆகும், சைடில் வந்து செட்டில் ஆகாமல் இருக்கும். அப்படின்னா that's how the crack develops.
ah
அது வந்து ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியர்.
okay
அந்த கிராக்ஸ் வந்து டெவலப் ஆகுது ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியர்.
ஓ ஓ
இது வந்து நம்ம என்னது நம்ம சேவ் பண்ண போகிறோம், ஃபியூ தௌசண்ட் ருபீஸ் வந்து அந்த சாயில் ஸ்டடி பண்ணுறதுல வந்து நம்ம we are you know concerned about.
Okay
அது பண்ண அது வந்து சாயில் ஸ்டடி பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணிங்கன்னா லைஃப் லாங் நல்லாயிருக்கும். ஒன்று வந்து ட்ராயிங், ரெண்டாவது வந்து ஃபீல்ட் ஸ்டடியில் வந்து நீங்கள் ஓகே எங்கிட்ட ட்ராயிங்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வீடு இருக்குது, இந்த வீட்டை நான் வந்து எப்படி அசஸ் பண்ணணும் அப்படின்னா அப்போ போஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டடின்னு இருக்குது.
ஓகே
அப்போ அது வந்து நீங்கள் ஃபவுண்டேஷன் உண் உண்மையிலேயே எக்ஸ்கவேட் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு ஏதோ ஒரு கார்னரில் என்ன ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ரெண்டு மூணு இடத்துல நீங்கள் வந்து excavate பண்ணி what is a foundation depth, என்ன மாதிரி ஃபவுண்டேஷன், ஐசோலேட்டட் ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷனா இல்லை ஸ்ட்ரிப் ஃபுட்டிங்கா அப்படிங்கிற சில மெத்தட்ஸ் இருக்குது இன்ஜினியரிங்கில், சிவில் இன்ஜினியரிங்கில்.
okay
எந்த மாதிரி ஃபவுண்டேஷன் அவங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் சில இடத்துல வந்து நீங்கள் பிளாஸ்டரிங் தோண்டி வந்து அது என்ன மாதிரி பிரிக் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பிரிக் ஒர்க் பண்ணியிருக்காங்களா இல்லை அந்த காலத்தில் சுண்ணாம்பில் பிளாஸ்டர் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரியா இல்லை சிமெண்டில் பண்ணியிருக்காங்க, ஃபியூ செக்ஸ் அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆ ம் ம்
மற்றபடி விஷுவல் இன்ஸ்பெக்ஷன், ஏதாவது அங்கே எப்படி உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, விண்டோஸ் இருந்தால் அதில் கார்னர் கிராக்ஸ் இருக்கா, கண்டினியூஸ் லிண்டல் போட்டிருக்காங்களா, கீழே செல் கான்க்ரீட் கண்டினியூஸாக போட்டிருக்காங்களா, ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரா இல்லை லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரா.
ஆ ம்
ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர்னால் அந்த காலம் பீம்ஸில் வரும், லோட் பேரிங்காக செங்கல்ல அந்த பழங்காலத்தில் இது பண்ணுவாங்க.
ஆ ஆ
இது என்ன, அதாவது நைன் இன்ச் வாலா இல்லை ஒன்றரை கல் செவருன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பழங்காலத்துலலாம் பெருசாக இருக்கும் அந்த மாதிரியா.
ஆ
மற்றபடி விஷுவல் இன்ஸ்பெக்ஷனில் பார்க்குறது தான்.
ஓகே.
சார், இப்போ அந்த கட்டின வீடு நம்ம எப்படி கால்குலேட் பண்றது, என்ன வேல்யூ அப்படிங்கிறத நம்ம எப்படி கால்குலேட் பண்றது?
அது வந்து உங்களுக்கு வின்டேஜ் வந்து ஒரு ஒரு வீடு வந்து எயிட் இயர்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேஸ்க்கு வந்து அந்த வேல்யூ மாறிட்டு இருக்கும்.
மாறிடும்.
ஒரு பில்டிங் வந்து கட்டுறது வந்து ஆக்சுவலாக இன்ஜினியரிங் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் இயர்ஸ் லைஃப் டைம், அது அந்த மாதிரி தான் டிசைட் பண்ணுவாங்க ஜென்ரலாக.
Okay okay
ஆனால் ஹண்ட்ரட் இயர்ஸ் வந்து ரொம்ப இப்போல்லாம் வந்து வீடு வந்து பத்து வருஷம் ஆனாவே இந்த டிசைன் நல்லா இல்லை, வேறு டிசைன் மாற்றிக்கலாங்கிற மாதிரி போயிட்டுருக்கு இப்போ. ஸோ அதனால் ஹண்ட்ரட் இயர்ஸ்லாம் அவங்க வந்து அதை அந்த வீட்டை வச்சுட்டு இது பண்ணுறது கிடையாது. ஆக்சுவலாக இந்த வேல்யூ எப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் நான் சொல்லக்கூடாது ஆக்சுவலாக எவ்வளோன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்னா அது வந்து நிறைய ரிலேட்டட் டு ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் என்ன குவாலிட்டி என்ன எதுங்கிறத வச்சு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் வச்சுக்கோங்க. டூ தௌசண்ட் வச்சுக்கோங்க. டூ தௌசண்ட்னா ஒரு பில்டிங் வந்து இன்றைக்கி வந்து இருபது வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுன்னா அதோட வேல்யூ பில்டிங்கை பொறுத்து ஒரு ரஃப் ஐடியா சொல்கிறேன் நான், ஒரு மேபி தௌசண்ட் ருபீஸ் அப்படி இருக்கலாம்.
okay
இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுன்னா எயிட் ஹண்ட்ரட் டு தௌசண்ட்ங்கிறது ஒரு ரீசனபிள் மெத்தட் ஆஃப் கால்குலேஷன். இது வந்து சாங்க்ரோசைன் கிடையாது, அது வந்து அதிகமாகவும் இருக்கலாம் கம்மியாகவும் இருக்கலாம்.
okay
பட் ஜென்ரல் கைட்லைன் வந்து நான் சொல்கிறது வந்து இந்த மாதிரி இருக்கும்.
இப்போ நம்ம வீடு வாங்க போறோம்னாலே புதுசா இருந்தாலும் சரி சார், இல்லை பழசா இருந்தாலுமே அவங்க ஸ்டார்ட் பண்றது ஸ்கொயர் ஃபீட் ரேட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்ல நம்ம பர்ச்சேஸ் பண்றது சரிங்களா?
சரி கிடையாது.
எதுனால சார்? எல்லாருமே இன்னைக்கு இன்னைக்கு வந்து ட்ரெண்டே அதான் சார். இன்னைக்கு எல்லாருமே வந்து
அதுதான் வந்து என்னென்னா ஆக்சுவலாக ஒன்று வந்து ஸ்கொயர் ஃபுட் ரேட் கேட்குறீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்குறீங்க.
ஆ ஓகே
இந்த மோட்டர் சைக்கிள் என்ன விலைப்பா, எவ்வளோ சொல்லுவீங்க?
ஒன் லேக்
ஒன் லேக். சரி, ஒன் லேக் நான் கூட ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்கி கொடுங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நீங்கள் புல்லட் வாங்குறீங்களா, என்ஃபீல்டு வாங்குறீங்களா, ஜாவா வாங்குறீங்களா, இல்லை வேறு ஏதாவது ஒரு? ஸோ நீங்கள் ஒன் லேக் நான் ஒரு பைக் வாங்கி தரேன்னு சொன்னீங்கன்னா அந்த ஒன் லேக்கு வந்து பெட்ரோல் வண்டியா இல்லை இபி வெஹிக்கிளா இல்லை என்ன மாதிரி இன்னும் ஸ்ட்ரோக் என்ஜின் என்ன அந்த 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 ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு இல்லையா?
ஃபீச்சர்ஸ் features
yes
இன்றைக்கி வந்து ஒரு ஒன் லேக்லேருந்து ஃபோர் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் டென் லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. ஆக்சுவலாக ஹார்ட் Harley and டேவின்சன்லாம் எடுத்தீங்கன்னா டென் டுவெல்
Harley Davidson.
கோடிக்கணக்கு கோடிக்கணக்கு.
லேக்ஸ் இருக்குது. ஏன் ஒன் ஒன் லேக்கில் வாங்குற ஒரு மோட்டார் சைக்கிளை ஏன் டுவெல் லேக்ஸ் கொடுத்து வாங்குறீங்க, அது டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுத்து வாங்குறீங்க இல்லையா?
அதான்
அப்போ என்ன அர்த்தம்னா நீங்கள் பைக் என்ன விலை அப்படின்னு கேட்கக்கூடாது இல்லையா? நான் ஹார்லி அண்ட் டேவிட்சன் இல்லைன்னா என்ஃபீல்டு இந்தியா இது வாங்குறேன், பிராண்ட் இந்த பிராண்ட் நான் வாங்குறேன், த்ரீ ஃபிஃப்டி சிசி வாங்குறேன் அப்படின்னா அதுக்குண்டான ஸ்பெசிஃபிகேஷன் என்ன cost, two lakhs three lakhs வரும் அப்படின்னு இல்லையா?
பிராண்ட் ஒரு
அதே கான்செப்ட் தான் பில்டிங்லேயுமே. நீங்கள் வந்து ஒரு பில்டிங் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, எனக்கு என்ன ஸ்கொயர், நான் ஒரு பில்டர், என்கிட்ட ஸ்கொயர் ஃபுட் ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் என்ன கதவு வேணும், என்ன கல் வேணும், செங்கல் வேணுமா, இல்லை இது ஏன்னா வேறு பிளாக்ஸ் ஏதாவது வேணுமா, வேறு ஏதாவது மெட்டீரியல் வேணுமா, இல்லை உங்களுக்கு ஃப்ளோரிங் வந்து டைல் என்ன மாதிரி டைல் வேணும், இல்லை மார்பிள் வேணுமா, இல்லை கிரானைட் வேணுமா, இல்லை டைல் வேணுமா, இல்லை டாய்லெட்ஸ் என்னென்ன ஃபிட்டிங்ஸ் என்ன. இன்றைக்கி வந்து வாஷ் பேஷன் வந்து டபிள்யூசி ஏன்னா வாட்டர் கிளாஸ் வந்து இன்றைக்கி தௌசண்ட்லேயும் கிடைக்கும், டென் தௌசண்ட்லேயும் கிடைக்கும்.
ம் ம்
ஸோ இன்டீரியர் உங்களுக்கு என்ன வேணும்? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத நீங்கள் ஸ்பெல் அவுட் பண்ணாதான், நீங்கள் சொன்னாதான் அதனுடைய காஸ்ட்டை நான் அப்ளை பண்ணி அதை வந்து ஃபைனல் காஸ்ட்டு இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இவ்வளோ காஸ்ட் ஆகுங்க.
ம்
இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன ஃபஸ்ட்டு தெரியணும், what is my budget
ம்
ஆமாம்.
அது தெரியணும் இல்லையா?
ம் ம்
இதுதான் என் பட்ஜெட் ஒன்று. ரெண்டாவது என்னோட பிளானிங் என்ன,
ம்
இந்த டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து இவ்வளோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நான் ஒரு வீடு கட்டணும், அந்த வீடு வந்து இதெல்லாம் இருக்கணும், அந்த ஃபீச்சர்ஸ். இந்த கிளாரிட்டி இருந்தால் தான் நீங்கள் வந்து ஃபர்தராக நெக்ஸ்ட் போகலாம். அதுக்கப்புறம் ஃபைனான்சஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் காசு இருக்கா, இல்லை ஃபேஸ் வைஸ் நான் கொடுக்க முடியுமா, என்ன மெத்தடில் ஷெடியூலில் நான் கொடுக்கணும், இதுக்கு நான் லோன் எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா, இதெல்லாம் வந்து ஒரு ஹோம் பையர் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து அசஸ் பண்ணணும்.
ம்
அசஸ் பண்ண பிறகு தான் உள்ளே வந்து அவங்க இறங்கணும்.
ம்
அடுத்தது வந்து யார், கான்ட்ராக்டர் ஆர் பில்டர். அந்த பில்டரோ கான்ட்ராக்டரோ அவங்க எப்படி, அவங்களோட ரெப்புடேஷன் என்ன, என்ன மாதிரி அவங்க வந்து அவங்களோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி என்ன, நல்லா பண்ணுறாங்களா பண்ணலையா அப்படிங்கிறத வந்து ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே.
இதில் தான் வந்து நிறைய பேர் ஏமாறுறாங்க.
ம்
இப்போ வந்து ஒரு பில்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நார்மலாக சொல்கிறேன் நான், யாரையும் இது ஸ்பெசிஃபை பண்ணல.
ஓகே.
Eighty percent of the work வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் ஒர்க், இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி தான் வந்து ஃபினிஷிங் ஒர்க்,
ம்
டென் டு டுவெண்ட்டின்னு வச்சுக்கோங்க. இந்த எயிட்டி பர்சன்ட் ஒர்க்கு தான் வந்து கான்ட்ராக்டர் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் இருக்கும் அதில்.
ஓகே.
அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா அந்த ஃபினிஷிங் ஒர்க், அதில் வந்து லேபர் இன்டென்சிவ் ஒர்க் ஒன்று, ரெண்டாவது காஸ்ட்டும் அதிகமாக இருக்கும்.
ம் ம் ம்
நீங்கள் இதிலிருந்து எடுத்த பணமெல்லாம் அதில் போட வேண்டியிருக்கும்.
ஓ ஓ
இதுதான் வந்து ஜென்ரலான ரீசன் வந்து கான்ட்ராக்டருக்கோ இல்லைன்னா பில்டருக்கோ ஓனருக்கோ ரிஃப்ட் வர்றது வந்து இந்த லாஸ்ட்டில் வர்றதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா பணம் எடுக்கிறதெல்லாம் எடுத்துட்டாங்க, திருப்பி போடும்போது ரிஃப்ட் வந்துடுது ஒன்று.
ம்
ரெண்டாவது வந்து ஓனரும் என்ன பண்ணுறாங்கன்னா டிமாண்ட்ஸ் அதிகமாக வைக்கிறாங்க, ஃப்ரீ பீஸ் அதிகமாக கேட்குறாங்க, எனக்கு இதை பண்ணி கொடுங்க எக்ஸ்ட்ரா, அதை பண்ணி கொடுங்க.
ம் ம்
எதுவுமே ஆஸ் பர் the document என்ன இருக்கோ, என்ன இதுதான் நீங்கள் வந்து டாக்குமெண்ட்டில் போட்டிருக்கீங்க, இதுதான் நான் கட்டி கொடுக்கணும் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது.
ம்
அதனால் கான்ட்ராக்டரோ பில்டரோ செலக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட stick on to what you said, நீங்கள் என்ன வந்து அக்ரிமெண்ட்டில் போட்டிருக்கீங்க, எனக்கு இந்த மாதிரி தான் வேணும்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வேணும்னா அதில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. எங்கே அடிஷன்ஸ் மாடிஃபிகேஷன்ஸ் இல்லை எக்ஸ்ட்ரா ஒர்க் வேணும் அப்படிங்கும்போது அப்போ காஸ்ட் எஃபெக்ட் வரும், டைம் ஏன்னோ டைம் வந்து டிலே ஆகும், குவாலிட்டி அஃப்கோர்ஸ் குவாலிட்டி வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க.
ம்
So the time and cost வந்து it will affect. நீங்கள் வந்து அந்த ஸ்கோப் ஆஃப் ஒர்க்லேருந்து டிவியேட் ஆனீங்கன்னா.
ஓகே.
ஸோ இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் நீங்கள் இதெல்லாம் ப்ராப்பராக நீங்கள் பண்ணீங்கன்னா எந்த எந்த ப்ராப்ளம் கிடையாது. Good builder will always satisfy.
Sir, அதே மாதிரி இந்த வாஸ்து, அதுக்கப்புறம் டைரக்ஷன், கிழக்கு வடக்குல பார்த்து வீடு இருக்கணும், ரெண்டாவது குத்து சைட்டு, இதெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் சார்?
ம் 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 சி வாஸ்துங்கிறது வந்து நான் சொல்கிறேன் என்னன்ட்டு, ஆக்சுவலாக பழங்காலத்தில் மனையடி சாஸ்திரம்ன்றது, மனையடி சாஸ்திரம் மனையடி சாஸ்திரம்னா மெஷர்மெண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாம். ம்
நீங்கள் வந்து நாலு வைக்கலாம், ஆறு வைக்கலாம், எட்டு வைக்கலாம், பத்து வைக்கலாம், பதினொன்று வைக்கலாம், பதினாறு வைக்கலாம், இருபது வைக்கலாம், அந்த மாதிரி. இதுக்கு ஒரு டெக்னிக்கல் ரீசனும் இருக்குது. என்ன ரீசனாக, இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா one way and two way ஸ்லாப்னு இருக்கும்.
ம்
ஒன் வே ஸ்லாப்ங்கிறது வந்து ச செவ்வகம் ரெக்டாங்குலராக இருந்ததுன்னா one way slab which is economical.
ம் ம்
சதுரமாக இருந்ததுன்னா டூ வே ஸ்லாப், அது காஸ்ட்லி, ஸ்டீல் அதிகமாக பிடிக்கும்.
ம்
அதே போல் இந்த பெண்டிங் ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் இந்த ஸ்லாப் திக்னஸ்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த காலத்தில் வந்து மனையடி சாஸ்திரம் வச்சுருந்தாங்க. அது based on the area. Ninety seven I think so ninety செவனில் வந்து ரெசிஷன் இருந்தது பில்டிங் இண்டஸ்ட்ரியில்.
ம்
அப்போ வந்து ஒரு புதுசாக வந்து என்னடா அது வந்து பில்டிங்கே வந்து இண்டஸ்ட்ரி ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. எத்தனை ஒரு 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 கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் இந்த சப்சிடரி இண்டஸ்ட்ரீஸ் அதை பிலீவ் பண்ணியிருக்கு, டிபெண்ட் பண்ணியிருக்கு. இப்போ எல்லாமே டவுன் ஆகிடும் இல்லையா?
ம்
அப்போ தான் வந்தது வாஸ்துங்கிறது வந்து ஒரு, ஏன்னா நம்ம we are Indians வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்டிமெண்டல்
சென்டிமெண்டல், எமோஷனல்.
ஆமாம்.
எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிடும். அப்போ யாராவது வீட்டில் க கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு பாருங்கள் இந்த வீடு வாசல் இங்கே வச்சிருக்கிறது போல இங்கே வச்சிருக்கணும், இங்கே வச்சிருக்க போல அங்கே வச்சிருக்கணும் அப்படின்னு இப்படி தான் ஆரம்பிச்சது. ஆக்சுவலாக ஆரம்பித்து அது பூம், அது பயங்கரமாக பூம் ஆச்சு. அப்போ இண்டஸ்ட்ரி வந்து மறுபடியும் ரிவைவ் ஆச்சு. இருக்கீங்களா வீட்டை இடிச்சுட்டு இந்த பக்கம் மாற்றுறாங்க, அந்த பக்கம் மாடிஃபிகேஷன்ஸ் ஹேப்பன். பட் வாஸ்துவில் வந்து ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்னென்னா, vastu is based on the directions.
ம்
இந்த விண்ட் டைரக்ஷன், சன்லைட் எந்த டைரக்ஷனில் வருது அப்படிங்கிறது தான் காமன். மனையடி சாஸ்திரமாக இருந்தாலும் சரி, வாஸ்து சாஸ்திரமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து என்ன பண்ணுது, எந்த டைரக்ஷனில் நீங்கள் வந்து வீடு வந்து ஜன்னல் வைக்கணும், so that cross ventilation is there.
ம்
எந்த டைரக்ஷனில் வந்து நீங்கள் வச்சிங்கன்னா சூரிய ஒளி வந்து காலையில் படுற சூரிய ஒளியா இல்லை மத்தியானம் படுறதா, மத்தியானத்தில் பண்ணுறது ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த டைரக்ஷன்ஸ், அந்த விண்ட் ஃபோர்ஸஸ் அண்ட் லைட் என்ன எனர்ஜி, இது எப்படி வந்து இதை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து ரெண்டுமே சொல்லுது.
ம் ஓகே
ஒரு ஒரு அளவுக்கு வந்து பார்க்குறது வந்து ஓகே குட், பட் ரொம்ப கண்ணை மூடிட்டு அதில் பார்க்குறது வந்து அது அதுக்கும் ஆர்கிடெக்சருக்கும் வந்து ஒத்து வராது.
ஓகே ம் ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடு பார்த்தேன், நான் உள்ள நுழைஞ்சே ஃபர்ஸ்ட் டாய்லெட், ஏன்னா வாஸ்துப்படி அது இருக்குங்க அப்படிங்கிறாங்க. So we have to strike a balance. Aesthetics and vastu, we have to strike a balance.
வாஸ்துங்கிறத விட பஞ்சபூத சக்திகளுக்கு நம்ம வந்து கட்டுப்பட்டு தான் ஆகணும் இல்லைங்களா?
கட்டுப்படி தான் ஆகணும் கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் you have to strike a balance.
அக்னி
ஆமாம், அதெல்லாம் பார்க்கணும். அது சில மூலைகள்லாம் இருக்கு இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
அக்னி மூலையில் போய் நம்ம வேறு எதுவும் வைக்கக்கூடாது, கிச்சன் தான் அங்கே இருக்கணும்.
ஆ ஓகே
அதே போல் ஜல மூலையில் கிணறு தான் இருக்கணும்.
ஓகே ம்
அந்த மாதிரி சில அது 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 வந்து you to I மீன் நிறைய பேர் நம்ம இந்தியாவில் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓகே. லைட்டு உள்ளே வரணும், அதே மாதிரி காற்று உள்ள காத்தோட்டமும் இருக்கணும்.
ஆனால் நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்னு பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து அதை பார்க்க முடியாது.
ஓகே
இண்டிவிஜுவல் வில்லாக்கு நீங்கள் அதை பார்க்கலாம், அப்பார்ட்மெண்ட்டில் டிஃபிகல்ட்.
ஓகே
ஏன்னா நாலு சைடில் உங்களுக்கு பில்டிங் இருக்கும்.
சார், இதுவரை கேட்ட கேள்விகளுக்கு அற்புதமான விளக்கங்களை கொடுத்தீங்க சார். விருட்சா கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் லிவிங் கன்ஸ்ட்ரக்ஷன் டெவலப்பர்ஸுக்கு எங்களுடைய E-Behind சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம் சார்.
நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி சார்.